தாமுஏகசா மாநில குழு உறுப்பினர் மற்றும் நிராகரிப்பின் வலி என்ற கவிதை நூலை கொடுத்த பரங்கிப்பூ பூப்பதை பார்க்க நேரமில்லை என்ற கவிதை நூலை கொடுக்க இருக்கும் எழுத்தாளர் கவிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த நிகழ்வு தொடங்கும் போதும் அஞ்சலியோடு ஆரம்பித்தாங்க. திடீர்னு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது எங்கள் அமைப்பினுடைய ஒரு மூத்த தோழர் நறும்புநாதன் அவர்கள் தவறிட்டாருங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த இடத்துல இதை ஏன் இந்த வருத்தத்தோட, ஏன்னா அதிகம் பழக்கம்லாம் கூட கிடையாது தோழருக்கெல்லாம். எங்கள் அமைப்பினுடைய ஒரு முன்னோடியான தோழர். இப்படியான ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த இலக்கிய கூட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு இளம் தோழர்களை இந்த மண் உருவாக்கி இருக்கிறது அப்படின்னா, இன்றைக்கு தவறி போன பல தோழர்கள் முன்னோடியா எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் இலக்கிய கூட்டங்களை, குறிப்பாக இலக்கியத்தின் வழியாக அரசியல் புரிதலை, சமூக அக்கறையுள்ள படைப்புகளை உருவாக்கக்கூடியவர்களை, அத்தகைய கலைஞர்களை முன்னெடுத்தவர்கள் என்ற வகையில் ஒவ்வொருவராக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த திருவண்ணாமலையில் இப்படியான செயல்பாடுகளை ஒரு ஒரு இலக்கிய வடிவம் பொழுது ஏதோ ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு அரங்கத்துல நடந்துகிட்டு இருக்கிறது மாதிரி இல்லாம இந்த ஊர்ல ஏற்கனவே பல காலங்களா தாமிசாவும் கலை இலக்கிய பெருமன்றமும் இப்படியான மாற்று வடிவங்களில் எங்கெங்கேயோ இந்த திப்பக்காட்டுல நிகழ்ச்சி நடத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளார அவ்வளவு தூரங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் திருவண்ணாமலையில் கலை இலக்கிய செயல்பாடுகளை காலந்தோறும் ஒவ்வொரு அமைப்புகள் முன்னெடுத்து வந்திருக்கின்றன. அதனுடைய தொடர்ச்சியாக கலை இலக்கிய பெருமன்றத்திலிருந்து வந்த நம்முடைய தோழர்கள் இந்த புழுதி என்கிற ஒரு சிற்றிதழை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த இணைய இதழாக காலத்திற்கேற்ப தொடங்கி இருக்கிறார்கள். இணைய இதழை அதிகம் வாசிப்பதற்கு சூழல் இல்லாத நேரத்தில் அச்சு வடிவத்தில் அதை கொண்டு வருவதற்கான முயற்சியையும் தோழர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய முதல் இதழிலேயே நானும் கட்டுரை எழுதியிருக்கிறேன் என்ற என்ற மகிழ்ச்சியோடு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, அந்த மலையாள சினிமா சொல்லும் பொழுது நா. முத்துக்குமார் ஒரு கவிதை எழுதியிருப்பார். நல்ல படங்களை தன்னோடு வைத்துக்கொண்டு தோழர் சொன்ன மாதிரி பலான படங்களை தமிழுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய மலையாள சினிமா அப்படின்னு தான் ஒரு காலத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இல்லாமல் இன்றைக்கு அரசியலாக மிக தெளிவாக எல்லோராலும் படம் எடுத்துவிட முடியும் என்ற நம்பிக்கையில் பல களத்தில் மலையாள சினிமா இயங்கி வருகிறது. அதனை பொருண்மையாக கொள்ள வேண்டும் என்று ஒரு சிறுபத்திரிகை இயங்கக்கூடிய தோழர்கள், முதல்ல ஒரு தோழர் பேசும்பொழுது அரசியல் சார்போடு போயிடாதீங்கன்னு சொன்னாரு. கண்டிப்பா அரசியல் சார்பு வேணும். ஆனா எந்த அரசியலோட நாம இருக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. யாருடைய அரசியல் சார்போடு நாம் இருக்கோம் என்றுதான் முக்கியமானது. இந்த தோழர்கள், புழுதி தோழர்கள் இயக்கம் என்ற இடதுசாரி சிந்தனையுள்ள அமைப்புகள் குறித்து நூல்கள் நூல் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
விசா இன்னும் கிடைக்கவில்லை என்று அண்ணல் அம்பேத்கரனுடைய புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். பெண்ணதிகாரம் கொண்டு வந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இதுதான் அரசியல். இவர்கள் செல்கின்ற பாதை இப்போது வரை சரியாக இருந்து இருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன். இந்த சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில் தள்ளப்பட்டவர்களை மையத்திற்கு கொண்டு வந்து நான் மையத்தை கலைப்பேன் என்று விளிம்பில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய பொருண்மையில் தன்னுடைய அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய புழுதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாம் சார்ந்திருக்கிற தாமுயசாவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த சிறுபத்திரிகை மரபு அப்படிங்கிறது வந்து தோழர்கள் அவங்க சொன்னாங்க, கலை இலக்கிய பெருமன்றத்தில் ஒரு பெரிய இடத்துல அது அது அமைப்புங்கும் பொழுது அங்கே அரசியலுக்கான செயல்பாடுகள், அவர்களுடைய மாநில மையம் அது தாமுயசா இருந்தாலும் சரி, கலை இலக்கிய பெருமன்றம் இருந்தாலும் சரி, அதுல இயங்குறதுன்றது ஒரு கட்டமைப்பான ஒரு எடுவு முடிவை நம்ம எடுத்துட முடியாது. தோழர், நான் பார்த்த காலகட்டத்தில் நானும் தாமுயசால வந்து பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் வர நேரத்துல தான் தோழர்கள் ஜே பி சிரகன் போன்றவர்கள் அங்கே இயங்கும் பொழுது அவர்கள் ரொம்ப இளமையோடையும் துடிப்போடவும் இந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியா, எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபார்முலாவே அமைப்புக்குள்ள நாங்க வந்துட்டோம் தாமுயசால. கலை இலக்கிய பெருமன்ற தோழர்கள் கொஞ்சம் வேற மாதிரி, அன்பு தோழர் எழில் தோழர்லாம் வேற மாதிரி இருந்தாங்க. ஜே பி சிரகன் தோழர்கள்லாம் அந்த இளமைக்கே உரிய குறும்போட அவர்கள் தனித்தனியா திடீர் திடீர்னு இப்போ சொன்னாங்க இல்லையா, எத்தனை பேனர்ல நிகழ்ச்சி நடத்துறாங்க, டாப் ஆன் நடத்துறாங்க, மகிழம் போறாங்க, எல்லா பேனர்லையும். ஆனால் ஒரு பொருண்மையை எடுத்து ஏதோ தீவிரமாக இயங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்படித்தான் காலந்தோறும் இயங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு பல்வேறு நவீன வடிவங்கள் கிடைத்திருந்தாலும் ஒரு காலத்தில் சிறுபத்திரிகை தொடங்கிய பிறகு, அதாவது குறிப்பா வந்து கார்ல் மார்க்ஸ் சொல்வார் வந்து, ரயில் கண்டுபிடிக்கப்பட்டது முதலாளி, இந்தியாவில் ரயிலை கொண்டு வந்தது அவர்களுடைய முதலாளித்துவத்தினுடைய வளர்ச்சிக்காக என்றாலும் இந்தியாவில் புரட்சி ஏற்படுவதற்கு ரயில் ஒரு முக்கியமான காரணம் என்று கார்ல் மார்க்ஸ் குறிப்பிடுவார். அதே போலத்தான் அச்சு ஊடகம் என்ற கருவியை தமிழ் பரப்ப இந்திய சமூகத்திற்குள் கொண்டு வந்த பிறகு அவர்களுக்கு மதம் பரப்புவது முதன்மையாக இருந்தாலும் அறிவுசார் சமூகத்தில் இயங்குவதற்கு இந்த அச்சு வடிவம் மிக முக்கியமாக இருந்தது. அதை மற்ற எந்த இந்திய மொழிகளை விடையும் தமிழ் மொழி வெகு விரைவில் கற்றுக்கொண்டது. முதல் தமிழ் நூலாக கோவாவில் தம்பிரான் வணக்கம் என்கிற தமிழ் நூல் தான் வருகிறது. ஐரோப்பியர்கள் கொண்டு வந்த அச்சு இயந்திரத்தின் வழியாக இங்கே தம்பிரான் வணக்கம், அது பைபிள், அது கிறிஸ்தவ விஷயமாக இருந்தாலும் அதை உடனடியாக அந்த நவீன வடிவத்தை கை கொள்ள வேண்டும், நம்மளுடைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அறிவும் ஆக்கரையும் தமிழர்களுக்கு இருந்தது. அதனுடைய நவீன காலகட்டத்தில் குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டுல வந்த பிறகு நவீன இலக்கியங்களை எப்பயுமே வந்து ஒரு புது வடிவம் வருதுன்னா முதலாளிய சிந்தனையாளர்கள் வந்து தங்களை வணிகமாக்க பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படித்தான் இந்த அச்சு வந்ததுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய அன்றைக்கு வணிகத்தில் இருந்த ஒரு சமூகம் அதை வந்து பிசினஸா பார்க்க ஆரம்பிச்சாங்க. வணிக இதழ்கள் எக்கச்சக்கமா வந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இதழ்கள் நமக்கு தெரியும். அதுல இருந்து கொஞ்சம் இடைநிலை இதழ்கள்லாம் வந்தாங்க. இடைநிலை இதழ்களுக்கும் ரொம்ப வடிகட்டியது சிறுபத்திரிகை மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிறுபத்திரிகை மரபில் சீசு செல்லப்பா போன்றவர்கள் புத்தகத்தை அச்சடிச்சு தலையில தூக்கிட்டு போய் ஊர் ஊரார், வத்தலகுண்டை சேர்ந்தவர், தலையில் தூக்கி கொண்டு ஊர் ஊராக சென்று புத்தகத்தை வித்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு கிடைக்கவில்லை. இன்றைக்கு அவருடைய வாடிவாசல் கதையை தோழர் வெற்றிமாறன் ஒரு கோடி ரூபாய் ராயல்டி கொடுத்து வாங்கியிருக்காருன்னு கேள்விப்படுறோம். அந்த இலக்கியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று காத்திரமான இலக்கியத்தை நம்ம மறந்துடக்கூடாது. அதே காலகட்டத்தில் வணிக இதழ்களில் எந்த மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு, சிறுபத்திரிகை மரபில் அப்படி உருவானது. அன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும் ஆட்களாக இருக்கக்கூடிய தோழர் ரவிக்குமார், தோழர் ஆ மார்க்ஸ், தோழர் போ வேல்சாமி போன்றவர்கள் தொடங்கிய நிறப்பெரிகை என்கிற இதழ் ஒரு இன்றைக்கு இந்த புழுதி செய்யறாங்க இல்லையா, ஒரு பொருண்மையை எடுத்துக்கொண்டு அதை பேசுபொருளாக்கி கட்டுரைகளை உருவாக்குவது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் ஒரு போன் பண்ணா அவங்க சொன்ன மாதிரி அமெரிக்காலேயோ இங்கிலாந்துலயோ இருந்து கட்டுரை வாங்க முடியும். அன்றைய காலகட்டத்தில் ஒரு பதிவு நாம எழுதுறோம்னா அது வந்து சிறுபத்திரிகை, சாதாரண வெகுஜன இதழ்கள்லாம் வாரம் வாரம் வரும், மாதம் மாதம் வரும். அப்படி இல்லாம ஒரு இதை கம்போஸ் பண்ணி அந்த இதழ் அதுக்கு மறுப்பு எழுதணும்னா கூட இன்னொரு வாரம் வரும். அப்படி நிறைப்பெரிகை போன்ற இதழ்களில் ஒரு பொருண்மையில் அன்றைக்கு கட்டுரை கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு கல்வி புலத்தில் பேராசிரியர் வி அரசுவை கொண்டு மாற்றுவெளி என்கிற இதழ், அந்த மாற்றுவெளி என்கிற இதழில் ஒரே பொருண்மையில் இப்ப சொன்ன மாதிரி கல்வி இதழ், பெண் இதழ், சிறுவர் இலக்கியங்கள், இப்படி நாவல் சிறப்பிதழ், சிறுகதை சிறப்பிதழ், சுவடி சிறப்பிதழ் என்று ஒரு பொருண்மையை எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கல்விப்புலம் சார்ந்தவர்களையும் வெகு கல்விப்புலம் சாராத சிந்தனையாளர்களையும் கொண்டு வந்தார்கள். அப்படி ஒரு ஆர்வத்தின் பார்ப்பட்டு எதையோ எழுதி கொண்டு வரணும்னு தோழர் பெரியசாமி சொன்னது போல கவிதைக்கு இவர்கள் கொண்டு வரவில்லை. ஒருவேளை கவிதைக்கு தனி சிறப்பிதழாக கொண்டு வரணும் என்று கூட அவர்கள் நுட்பமான அரசியல் பூர்வமான சிந்தனைகளை எழுதக்கூடிய கவிதைகளை கொண்டு வரணும் கூட அவர்களுக்கு எண்ணம் இருந்து அடுத்து கூட வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அதை தாண்டி காத்திரமான விஷயங்களை முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். எனக்கு வாழ்த்துறைன்னு சொன்னும்போது நான் கேட்டேன், பத்து பேர் போட்டிருக்கீங்களே தோழர், எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தானே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் கேட்டேன். இருந்தாலும் தோழர் என்ன சொன்னாரு, உங்களுக்கு வாழ்த்துறை தான் இருந்தாலும் இயக்கம் என்ற நூல் குறித்து நீங்க பேசுங்க தோழர்னு சொன்னாரு. அதனால இந்த புத்தகத்தில் இயக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் என் புத்தகத்தை கண்டிப்பா நீங்க படிச்சு பார்க்கணும். இந்த பொருண்மை எதை பற்றி பேசுகிறது என்றால், இடதுசாரி இயக்கங்கள், தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள், அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம், இளைஞர் பெருமன்றம், மாணவர் பெருமன்றம், டைஃபி, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு, இந்த ஒரு ஆறு ஏழு கட்டுரைகள் இந்த இதுல ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒரு அடிப்படை ஆவணப்படுத்துதல், தென்பெண்ணை சமவெளியினுடைய தோழர் அன்பு தமிழ் சொன்னது போல பலருக்கு, குறிப்பா இந்தியர்களுக்கே ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய வரலாற்றை பதிவு செய்யக்கூடிய அக்கறை இந்தியர்களுக்கு கிடையாது, அப்படியான சிந்தனையே நமக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு பதிவு அவங்களுக்கு உண்டு. அப்படி இல்லாமல் வரலாற்றில் என்ன நடக்கிறது அந்த விஷயங்களை பதிவு செய்து வைக்க வேண்டிய தேவை ரொம்ப முக்கியமானது. அதை புழுதி தோழர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இந்த புத்தகம் சில அடிப்படை விஷயங்களை, ஒவ்வொரு இயக்கத்தை பற்றியும் அடிப்படை விஷயங்களை ஆவணப்படுத்தி தெரிந்து கொள்ளும் வகையில் தகவல்களை கொண்டிருக்கக்கூடியதாக ரொம்ப மிக முக்கியமான புத்தகம் நினைக்கிறேன். இதுல இந்த புத்தகம் ஏன் அப்படிங்கிற இதை தொகுத்த தோழர் நான் ராம் வங்கி ஊழியராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, சுயமரியாதை, சுரண்டல், பணி பாதுகாப்பு, இந்த மூன்று விஷயங்களை தோழர்கள், அதாவது தொழிற்சாலைகளில், வங்கிகளில், அமைப்பாக்கப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் வேலையை தாண்டி தன் உரிமையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக, புரிதலை ஏற்படுத்துவதற்காக அமைப்பு ஒன்று தேவை, இயக்கம் ஒன்று தேவை என்பதை உணர்ந்து தான் இந்த இயக்கங்களினுடைய செயல்பாடை புரிந்து கொள்வதற்காக நாங்கள் இந்த தொகுப்பை தொகுத்திருக்கிறோம். அந்த இயக்கம் என்பது ஒரு காரண பெயர் என்கிற அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு சரியான கொட்டேஷன். அந்த இயக்கம் என்பது ஒரு காரண பெயர், இயங்கிக் கொண்டே இருக்கும். பிரமிள் கவிஞர் ஒரு அற்புதமான கவிதை சொல்லுவார், அதிர் அதிர்கிற தந்திகளில் தூசி குந்தாது அப்படிங்கிற ஒரு கவிதை வரும். அதிர்கிற தந்திகளில் தூசி குந்தாது. நாம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அன்ஆர்கனைஸ்டு செக்டார், தோழர் யாரோ பேசும்போது சொன்னாங்க இல்லையா, பெரியசாமி தோழர் சொன்னாங்க இல்ல, யாரோ சொன்னாங்க, உதிரிகளா நாம இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு மாலையாக நம்மளை ஒழுங்கமைத்து ஒரு தத்துவார்த்த பின்புலத்தோடு இயங்குவதற்கு அமைப்புகள் தேவை, அதற்கு இயக்கங்கள் தேவை. இந்த சுதந்திரமாக்கப்படி இந்த நாட்டில் இன்றைக்கு நாம வயிற்று பிழைப்பையெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ராவா சிந்திக்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு எப்போ நேரம் வரும் அப்படின்னா, அவனுடைய அடிப்படை வாழ்வாதாரங்கள் நிறைவுறும் பொழுது, அவனுடைய அடிப்படை தேவைகள் நிறைவுறும் போதுதான் வரும். அப்பதான் அவனால இலக்கியத்தை சிந்திக்க முடியும், சினிமாவை சிந்திக்க முடியும். அப்படி ஆரம்ப காலத்தில் சோற்றுக்கே வழி இல்லாத மனிதர்கள் கூலிகளாக இங்க எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னு இவர் ஆரம்பிக்க சொல்ற ஆரம்பிக்க சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாயிரம் கூலிகள், முதல் தொழிற் புரட்சி உருவாகி இங்க முதலாளிகளுடைய தொழில்கள் நிறைய வந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் எண்பத்தி ஐந்தாயிரம் கூலிகள் இருக்கிறார்கள். வெறும் ஏழே ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரமாக கூலிகள் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. அப்போ இவ்வளவு கூலிகள் வரும் பொழுது முதலாளிகள் வெகு எளிமையாக அவர்களை சுரண்டலுக்கு ஆளாக்குறார்கள். பதிமூணு மணி நேரம், இருபது மணி நேரம் வரை வேலை செய்வதற்கு அவர்கள் சுரண்டப்பட்ட சூழலில், குறிப்பாக நாம் நினைச்சிட்டு இருக்கோம் இது லேமேன் ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த அவேர்னஸ் இருக்காது அப்படின்ட்டு. இந்த புத்தகத்தில் வங்கி ஊழியர்களினுடைய சிக்கலை ரெண்டு கட்டுரைகளில் தோழர் நான் ராம் பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட அந்த வங்கி ஊழியர் சங்கத்தில் சங்கம் உருவாவதற்கு முன்பு அந்த வங்கியில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர் அலுவலகத்திற்கு வந்தால் நேரடியாக சென்று மேலாளருக்கு காலில் விழுந்து வணங்க வேண்டிய சூழல் இருந்திருக்கிறது நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். அப்போ காலில் விழுந்து கடைநிலை ஊழியர் வணங்குறாருன்னா மற்ற பணியாளர் அந்த மேலாளர் எழுந்து வெளியே வந்தார்னா அத்தனை பேரும் எந்திரிச்சு நிக்கணும், அவர் திரும்ப உள்ள போகும்போது தான் அத்தனை பேரும் உட்காரணுங்கிற சூழல் தான் இருந்திருக்கு. இது போன்ற பல விஷயங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் அந்த வங்கி ஊழியர்களுக்குள்ளான போராட்டத்தை முன்னெடுத்து பல்வேறு தோழர்கள், ரெண்டு முக்கிய மூன்று முக்கியமான தோழர்களை சொல்கிறார். பிரபாத்கர், H L Farwana, Tarakeswar Chakraborty என்ற மூன்று வங்கி அமைப்பில் செயல்பட்ட தோழர்களை குறித்து குறிப்பிடுகிறார். அன்றைய காலகட்டத்தில் ஐநூத்தி இருபத்தி ஏழு பேர் வேலை செய்த ஒரு வங்கியில் நானூற்றி ஐம்பது பேரை போராட்டத்திற்கு அழைத்திருக்கிறார்கள். நானூற்றி ஐம்பது தோழர்கள் அன்றைக்கே போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு சிந்தனையை, தைரியத்தை இந்த தோழர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் வங்கியில். அவர்கள் அதனால வந்து எப்பவுமே அரசு வந்து ஒடுக்குமுறை கருவிதான். அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படும் பொழுது அந்த தலைமையேற்று நடத்திய தோழரை தல நூறு ரூபாய் அபராதமும் அவர்களை பணி நீக்கம் செய்த பொழுது அவர் குடும்பத்திற்கு தேவையான வாழ்வாதாரத்தை உடனிருந்த தோழர்கள் பணம் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். ஒரு ஒரு குறைந்தபட்சம் இன்றைக்கு எனக்கு நல்ல வாழ்வாதாரம் தான் கிடைத்திருக்குது. ஆனால் இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பில் சுரண்டப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை அரசியல் விழிப்புணர்வு ஊட்டி வெளியில இழுக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னமும் போதாம இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தொழிற்சங்கங்களின் வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒரு நிறுவனத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பேரை வெளியே அழைத்து கொண்டு வந்து உங்கள் உரிமைகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற சிந்தனையை அமைப்புதான் கொடுத்திருக்கிறது. அதன் பிறகு தோழர் இந்த மண்ணினுடைய சிபிஎம்னுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் வே மன்னார் எழுதிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு, இயக்கத்தினுடைய வரலாறு என்று ஒரு மிக நீண்ட கட்டுரை இருக்கிறது. அது ஒரு மிகச்சிறந்த ஆவணப்படுத்துதல். எப்படி வந்து இங்க தாஷ்கண்ட்ல ஆரம்பிக்கிறது, எம் என் ராயில ஆரம்பிச்சு இங்க கட்சி எப்படி உருவாகுது, சிங்காரவேலர் எப்படி உள்ள வர்றார், காலகட்டத்தில் எப்படி வந்து சிபிஐன்றது சிபிஎம் மாற்றம் அடையுது, பின்னாடி வந்து நக்சல்பாரி தோழர்கள் எப்படி உருவாகுறாங்க, இங்கு விடுதலை போராட்ட காலகட்டத்தில் இந்த புத்தக அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றில் இருக்கக்கூடிய பல தகவல்கள் இன்றைக்கு பாட புத்தகங்களில் ஓரளவு சேர்க்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த புதிய பாடத்திட்டம் வருவதற்கு முன்பாக நமக்கு சுதந்திர போராட்டம் பற்றிய வரலாறு சொல்லணும்னா திலகர்ல ஆரம்பிச்சாங்கன்னா காந்தியில கொண்டாந்து முடிச்சிடுவாங்க. திலகர்ல ஆரம்பிச்சு காந்தியில முடிச்சிருவாங்க. ஆனால் இன்றைக்கு புரட்சி இன்றைக்கு புதிய பாடத்திட்டத்தில் சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். நேருவினுடைய சோசியலிசம் குறித்த பார்வை. ஆனால் அதே நேரு சுதந்திரம் அடைந்த பிறகு வீர தெலுங்கானா போராட்டத்தை, கம்யூனிஸ்டுகள் முன்னெடுத்த தெலுங்கானா போராட்டத்தை எப்படி சோசியலிசம் வந்துடக்கூடாது என்பதற்காக ஒடுக்கினார் என்கிற விஷயத்தை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறில் தோழர் மன்னார் பதிவு செய்திருக்கிறார். அந்த தெலுங்கானா போராட்டத்தினுடைய வரலாறு, தெபாகா எழுச்சி, அதற்கு அடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு புற சமூக அநீதியிலும் கம்யூனிஸ்டுகள் எப்படி செயல்பட்டார்கள், அதன் காரணமாக எப்படி சித்தாந்த ரீதியாகவும் அவர்கள் பிரிந்து போனார்கள், சீன புரட்சிக்கு பிறகு என்ன சிந்தனை மாற்றம் வருகிறது என்று கம்யூனிஸ்ட் கட்சியை குறித்த ஒரு முழுமையான சித்திரத்தை தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய தோழர்கள் தோழர் மன்னாரனுடைய கட்டுரையை படித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இளைஞர் அமைப்புகள் இன்றைக்கு கல்லூரிகளாக இருக்கட்டும், அல்லது இளைஞர் பெருமன்றமாக இருக்கட்டும், அல்லது மாணவர் சங்கம், வாலிபர் சங்கம் போன்ற அமைப்புகள் கல்லூரியா இருக்கட்டும் இல்லது பொதுவெளிகளாக இருக்கட்டும், கோயில்ல கூட கோயில் திருவிழாவுக்கு டைஃபியோ ஏஒய்ஃபோ பேனர் வைக்கிறாங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் என்ன மாதிரி பேனர் வைக்கணும்னு தேவை இருக்கு. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சாமி இருக்கு இல்லைன்றது தெளிவு இருக்கு.
அந்த கோவில் திருவிழாவிற்கு வரக்கூடியவன் யார்? அங்க இருக்கக்கூடிய ஒரு பாட்டாளி, உதிரி பாட்டாளிகள் தான் கோவில் திருவிழாக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு தேவையான, இப்ப இந்த அண்ணாமலையார் தீபத்துக்கு வர்றாங்கன்னா இப்ப சொல்றாங்க இல்லையா இவ்வளவு குப்பை ஆயிடுச்சுன்னு, என்னுடைய வாழ்வாதாரத்திற்கு ஊர்ல எந்த ஊர்ல இருந்தும் போராடி துன்பத்தோட வலியோடும் வேதனையோடும் இங்க வர்றவங்க கிட்ட வந்து தம்பி இதுக்கெல்லாம் உனக்கு காரணம் இல்லைன்னு நம்ம தர்க்கம் பேச முடியாது. அவன் ஒரு நம்பிக்கையோடு வருகிறான் என்றால் அவனுக்கு தேவையான விஷயங்களை இங்கு செய்து கொடுக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டியதுதான் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகளுடைய வேலை. அவன்கிட்ட வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தம்பி இங்க வர்றதால உனக்கு ஒண்ணு ஆயிட போறது இல்லை, ஒண்ணு நீ ஏன் இவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிற என்ற கேள்வியை அவன் உணர ஆரம்பிக்கும் பொழுதுதான் இது வந்து எவ்வளவு ஃபேக்கான விஷயம் என்கிறதை அவன் உணர ஆரம்பிப்பான். அப்படியான சிந்தனையான விஷயங்களை இந்த அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம வந்து அடல்ட் பிரான்ச்சைசி என்று சொல்லக்கூடிய பதினெட்டு வயது நிறைந்தவர்களுக்கான ஓட்டுரிமையை அரசியலமைப்பு உருவான காலகட்டத்தில் இருபத்தி ஓரு வயதிற்கு கொடுத்திருக்கிறார்கள் அண்ணல் அம்பேத்கர் வழியாக. பல வெளிநாடுகளில் கிடைக்காத சூழலில் கூட இந்திய அரசமைப்பின் வழியாக இருபத்தி ஓரு வயது என்று நிர்ணயித்திருந்தார்கள். அதை ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பதினெட்டு வயது நிறைந்தவர்களுக்கு வாக்குரிமை என்ற கோரிக்கையை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் தனிநபர் மசோதாவை கொண்டு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி தான் அதை செஞ்சிருக்கிறார். சி கே சந்திரப்பன் என்கிற ஒரு நாடாளுமன்றத்தில் உள்ள சிபிஐ தோழர் வந்து அந்த கோரிக்கை தனிநபர் மசோதாவை கொண்டு வந்து பதினெட்டு வயது வாக்குரிமையை கோரி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பதினெட்டு வயது உள்ள அனைவரும் ஓட்டு போடுகிறோம் என்றால் அகில இந்த ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷன் என்ற அமைப்பு காரணம், அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அது மட்டும் செஞ்சுதான் ஒரு அரசை கேள்வி கேட்பது ஒன்று, இளைஞர்களுக்கே உரிய இந்த துடிப்பான வேகம் இருக்குல்ல, அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பஞ்சாபில் இரண்டாயிரம் இளைஞர்கள் சேர்ந்து, இன்றைக்கு இளைஞர்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பல்வேறு திரைப்பட உதாரணங்களே நமக்கு சாட்சியா கூட இருக்கலாம். ரெண்டாயிரம் இளைஞர்கள் அன்றைக்கு சேர்ந்து ஆயிரத்தி அறுநூறு நீளம், நாற்பது அடி அகலம், ஐந்து அடி ஆழமுடைய ஒரு கால்வாய் பாசனத்தை அரசின் உதவியின்றி இந்த இளைஞர்கள் மட்டும் சேர்ந்து பஞ்சாபில் உருவாக்கி இருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. இதே போல இன்றைக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஒரு கம்யூனிஸ்டுகளுக்கு இயல்பாக இருக்க வேண்டும். அதை அமைப்புகள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த அரசு முன்னெடுத்த வளர்ச்சி திட்டங்கள் என்னும் பெயரில் சுற்றுச்சூழலுக்கு எதிரான விஷயங்களை எதிர்த்து தமிழகத்தை பால பாலைவனமாக்காதே என்று ஒரு மிகப்பெரிய பிரச்சார இயக்கத்தை ஏ தோழர்கள் செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் கூட குமரியிலிருந்து பஞ்சாப் வரை பதினாலாயிரம் அறுபது நாட்கள் ஒரு நெடும் பயணம் சென்றிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த இந்த பயணம் செய்வதன் வழியாக, அது மாவோவுடைய நெடும் பயணம், இடதுசாரி தோழர்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதில் நாம் வெற்றி பெறும் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். நம்மளுடைய கொடியை தூக்கிக்கிட்டு நம்முடைய கோரிக்கை பதாகைகளை கொண்டு கொண்டு போது காந்தி அதனால் தான் வெற்றி பெற்றார். காந்தி வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணமே, அவ்வளவு தூரம் நடக்கும் பொழுது இவன் எதுக்காக நடக்கிறான் அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது பிரச்சாரம் நம்மளால செய்ய முடியும், நம்மளுடைய கருத்துக்களை கொண்டு போய் செல்ல முடியும். அதை நாம் எம்எல் தோழர்கள்ட்ட அதிகமாக கத்துக்கலாம். சில எம்எல் தோழர்கள்ட்ட கேட்பேன், ஏன் தோழர் நீங்க கண்டிப்பா எலெக்ஷன்ல எலெக்ஷன்ல நம்பிக்கை இல்லாத ஆளு, ஒரு காலத்தில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்காத எம்எல் தோழர்கள் சில தோழர்கள் இப்ப அதுலயும் எம்எல்ஏ நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள்ட்ட இப்போ நான் கேட்கும் பொழுது, தோழர் நீங்க ஜெயிக்கிறதுக்கான எந்த கூட்டணிக்குள்ளேயும் வர மாட்டாங்கிறாங்க. அவங்க இன்னமும் எலெக்ஷனுக்குள்ள வந்துட்டாங்க, கூட்டணிக்குள்ள வரல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு ஜெயலலிதாவா இருக்கட்டும் அல்லது கலைஞரா இருக்கட்டும், அப்ப நான் கேட்டப்ப அவங்க என்ன சொல்றாங்க, தோழர் இந்த நேரத்துல மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றது, நாங்க ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றது முக்கியம் இல்ல, எங்களுடைய பிரச்சாரத்தை செய்வதற்கு அரசு அந்த நேரத்துல பண்ண முடியாது, மற்ற நேரத்துல நீங்க பிரச்சாரம் பண்ண முடியாது, காத்திரமான விஷயங்களை எடுத்து எலெக்ஷன் என்கிற வடிவத்தின் வழியாக நாங்கள் அதை செய்ய முடியும் என்று தோழர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்படியான விஷயங்கள். அடுத்து சிஐடியு, இந்த சிஐடியுல தோழர் வி பி சிந்தன் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார். முதலாளிகள் அவரை வெட்டி கண்டம் துண்டமாக போடுவது போல குத்தி அவர் செத்து போயிட்டாருன்னு தூக்கி எறிஞ்சிட்டு விட்டுட்டு போன சூழல்ல இரண்டு போக்குவரத்து தோழர்கள் அவரை அழைத்து சென்று அவர் உயிரை காப்பாற்றிய வரலாற்றை இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போல ஏஎஸ்எஃப் ஈழ ஆதரவு சார்ந்து எடுத்த ஈழ ஆதரவு குறித்து கம்யூனிஸ்டுகளுக்கு சரியான சில கம்யூனிஸ்டுகளுக்கு சரியான பாதை இல்லை என்ற பார்வை இல்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அது உண்மையும் கூட சிறிதளவு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தனி ரயில் பயணமாக இந்திய அரசை வலியுறுத்தி நீங்கள் போரை நிறுத்த வேண்டும் சொல்லி கண்ணீர் தூதுவன் என்கிற ஒரு ரயில் பயணத்தை தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி வரை இந்த தோழர்கள் செய்திருக்கிறார்கள். அதே போல எஸ்எஃப்ஐ எஸ்எஃப்ஐ டைஃபி தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய சமகால பிரச்சனைகளை மும்மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், ஆட்சி மொழியாக கொண்டு வரக்கூடிய சிக்கலாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரான விஷயங்களாக இருக்கட்டும், இப்படியான பல்வேறு விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இடதுசாரி இயக்கங்களின் வழியாக நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இளம் தோழர்களை அழைத்து மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான தோழர்கள் குறித்த ஒரு அறிமுக நிலையிலான புத்தகம் இந்த இயக்கம். இந்த புத்தகத்தில் தோழர் அம்பேத்கரனுடைய அண்ணல் அம்பேத்கரனுடைய ஒரு கொட்டேஷனையும் தோழர் லெனினுடைய கொட்டேஷனையும் இந்த புத்தகத்தினுடைய பின்பக்கத்தில் கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டுமே மிக முக்கியமான கொட்டேஷன். தோழர்கள் அதை படி படித்து பார்க்க வேண்டும். தோழர் ஜே பி சொன்னது போல இந்த புத்தக அச்சு ஊடகத்தில், அதாவது பிசிக்கல் காப்பியா கையில வரும் பொழுது எல்லோராலும் எடுத்து படிக்க முடியும். இந்த புத்தகத்தை மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக புழுதி நண்பர்கள் அரசியலோடு தங்களுக்கான பார்வையிலான அரசியலோடு மக்கள் விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் தாண்டிருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டு இடம் சார்கிறேன். நன்றி தோழர்கள்.